பேக் சைடு சுத்துது.
ஒரு யூடியூப் சேனல் வச்சிருக்காங்க. யூடியூப் சேனல் வச்சிருக்காங்க. அதனால தான் வீடியோ எடுக்க சொல்றாங்க.
ம்.
ஒரு 2 ஸ்டெப் தள்ளி வச்சோம்னா போதுங்க.
நானும் இங்கே பார்த்துருக்கேன்.
கொஞ்சம் வரும்போது தண்ணி இருக்கணுங்க. இல்லை சும்மா ஒரு 2 ஸ்டெப்பு காணும்னா போதும்.
பாயிண்டா
தண்ணி இருக்கணுமா? இதான் கரெக்டு.
அதாவது ரெண்டு ஸ்டெப்பு போகும்போது தண்ணி ஸ்தலம் இல்லை.
அப்படி போச்சாமா?
போகாது.
பாத்தியா எப்படி நிக்குதுன்னு? அத தெரியுதா?
ம்.
இன்னொரு ஸ்தலத்தில் வருங்க இப்படி. இங்க ஒரு கால் எந்திரிச்சு போது ஒரு கால் நடக்க வச்சுக்கலாம். மட்டக்கால் தலைமுறைக்கு
வடகிழக்கு ஒன்று அது எனக்கு வெங்காயம் மட்டும் தென்கிழக்குன்னு ஒன்று இருக்கு.
பவராகவே இருக்குது நல்லா. தண்ணி ஓடக்கூடாது.
தென்கிழக்கு ஒன்று இருக்கு.
ஆமா,
வடகிழக்குலையும் இருக்கு, தென்கிழக்குலையும் இருக்கு ஸ்தலம்.
சுத்தி சுத்தி இருக்கு.
ம். பழங்காலத்துல பெரிய குட்டையா இருந்திருக்குமோ?
ஆமா, இங்கதான் துணி துவைப்பாங்களாமா.
நீரோற்றம் இருந்திருக்கும்.
இங்க ஒரு பெரிய பாறை இருக்குமாமா.
ஆஹா. நம்மளது 80லயே கிடச்சிருச்சுன்றாங்க.
அங்க வேற நம்மளுது 80லயே கிடைச்சிருச்சு.
அப்புறம் என்ன? அங்கேயும் கிடச்சிரும்.
நம்மளுது அதுக்கு மேல ஓட்டவே முடியலையாமா.
7 மட்டும் இருக்குங்க.
ம்.
இது பிள்ளை குபேரமலுக்கு 7 இருக்குது. உருண்டைக்காய் இருந்தால் நல்லா இருக்குங்க. நீலக்காயாக இருக்குங்காட்டி இதாக இருக்குது.
உருளைக்கிழங்கு டப்புனு தூக்கிட்டு.
உருண்டைக்காயும் அப்படி இதாகி நின்றுக்கு. இது நிற்காது.
நம்மள வச்சா வராதாமா ரேணு?
ம்.
இதுல ஒரு 5 மட்டைங்க.
அந்தந்த கைக்கு ராசி இருக்கிறவங்க
அவங்க இது தெரியணும். ம்.
இதுக்குள்ள போட்டு 5.
பார்த்தா மட்டும்தான் வருமாமா.
ஆனா இது கொஞ்சம் ஜாஸ்தியா இருக்குது இந்த ஸ்தலம் இல்லைங்களா?
ஆமாங்க ஆமாங்க.
எலுமிச்சம்பழம் கலர்ல பார்த்தீங்களா?
எலுமிச்சம்பழம் தெரியுதுல நிக்குமா?
3 பேர் மலையில் நின்று ரசிக்கிறாங்க. அதே வீடியோவில் பாருங்க. நம்ம தெரியல,
நம்ம தெரிய மாட்டோம்.
நாங்களும் கொடைய வச்சு நிற்கிறோம்.
சுற்றி பார்க்கறதுக்கு இல்லைங்க. இல்லைன்னா நல்லா ஒரு மட்டைக்காலுக்கு அப்படியே ஆடு.
இல்ல ஒரு கொடையில 3 பேர்.
எப்படி ஆடுது பாரு.
மட்டக்கால் இல்லைன்னா நின்றுட்டு தள்ளி ஆடாதுங்க. அப்படி நின்று இந்த மட்டக்கால் இதில் வராங்காட்டி ஆடிட்டே இருக்கு. கிட்ட வரும்போது அது நிற்காதுங்க. விழுந்துரும் சாமி.
உளுந்துருக்கு நேரம்.
இந்த சாமி ஏன் பண்ணிக்கணும் வீடியோனா.